Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிவார்மிங் பற்றி பார்க்க போகிறோம். கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் ஒவ்வொரு ரெண்டரை மாதத்துக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிவார்மிங் மருந்து வந்து ஆடுகளுக்கு கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எப்படி கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொரு மருந்தை சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதன் அடிப்படையில் போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு ஐவர்மெக்டினில் சல்டாக் வந்து கொடுத்தோம். இப்போ கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை மாற்றி கொடுக்குறதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா அல்பெண்டசோலில் அல்போமார் கொடுக்குறோம். இது வந்து குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வளர்ந்து வர்ற குட்டிகளுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ரெண்டரை மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் மருந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். அப்போ தான் அந்த குட்டியோட வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கும். நம்ம மருந்து கொடுக்கலனா குட்டிகள் வந்து பெருமுடி அடிச்சுக்கிட்டு பார்க்குற பார்க்குறதுக்கே கொஞ்சம் அசிங்கமாக, அது போக பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வயர் தள்ளிக்கிட்டு திங்கிற சாப்பாடு ஃபுல்லாக அதோட வயத்தில் இதாகி அந்த புழுக்கள் வளர் உற்பத்தி அதிகரிக்கிறனால வயறு ஊதிக்கிட்டு அது மாதிரி இருக்கும். குட்டிங்க வந்து சீக்கிரம் வளராது, சீக்கிரம் நமக்கு உடல் எடை வைக்காது. அதனால் குட்டிகளுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ரெண்டரை மாதத்துக்கு ஒரு முறையும் நம்ம டிவார்மிங் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து அல்போண்டா சொல்ல அல்போமார் கொடுக்க போகிறோம். இந்த குட்டிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் சைஸில் உள்ள குட்டிங்க. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா குட்டிங்க வளர்ந்து வர்ற குட்டிங்க, வேறு கிடாக்க கிடாங்கள். அது போக பார்த்திங்கன்னா சினை இல்லாத ஆடு. பொதுவாக அல்பெண்டாசோலை பொறுத்த வரைக்கும் சினையுள்ள ஆடுகளுக்கு கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம சல்டாக் ஐவர்மெக்டின் தான் நம்ம சினை ஆடுகளுக்கு கொடுக்குறதுக்கு யோசிக்கணும். அது வந்து தப்பாயிடும். மற்றபடி அல்பெண்டாசோல் அல்போமார் வந்து நம்ம சினை ஆடுகளுக்கும் நம்ம கொடுப்போம். அதுபோக பார்த்திங்கன்னா சின்ன குட்டிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிகள் எல்லாத்துக்குமே நம்ம இந்த அல்பெண்டாசோல் கொடுக்கலாம், அல்போமார். பொதுவாக ஆடுகள்லேருந்து கூட அது குடிக்கிற பாலின் மூலமாக கூட அந்த புழுக்கள் வந்து குட்டிகளோட வயிற்றுல உற்பத்தி ஆகும். அதனால் நம்ம சின்ன குட்டிங்களுக்கு ஒரு ரெண்டு டு மூணு மில்லி அந்த சைஸில் கொடுக்கணும். பொதுவாக டிவார்மிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இயர்லி மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து ஆடுகளுக்கு கொடுக்கணும். இது மருந்து வந்து பார்த்திங்கன்னா அளவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஆடுகளாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு மில்லி வரைக்கும் கொடுக்கலாம் கிடாக்களுக்கு. ஆடுகளாக இருந்தாலும் ஒரு பத்து மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா சின்ன குட்டிங்க, அதாவது மூணு மாதம் அந்த சைஸில் இருந்தால் ஒரு மூணு டு நாலு மில்லி. அது போக ஒரு ஏழு எட்டு மாத குட்டினா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு நம்ம எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்துட்டு ஒரு மூணு டு அஞ்சு மணி நேரத்துக்கு எந்த சாப் எந்த தீவனமும் எந்த தண்ணி எதுவும் கொடுக்காம இருந்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த புழுக்கள் எல்லாமே இறந்துடும். ஆடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.